ஒரு பக்கம் இனியா தேவையில்லாமல் ஒரு இடத்துல போய் சிக்கிக்கிட்டாங்கிறது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோபி திருப்பி பாக்கியாவை தன்னுடைய காதல் வலையில் விழ வைக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து வேறு வழி இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க வந்து 12th முடிச்சிருந்தாங்க, அவர் MBA படிச்சிருந்தார். அவர் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாருங்கிறது இவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு அவசர அவசரமாக இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கே வந்து நம்ம பாக்கியா கூட இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்கிறது தெரியுது நமக்கு. ஸோ பாக்கியாவுடைய ஹோட்டலுக்கு ஒரு பெரிய செக்யூரிட்டி மாதிரி இவர் நேராக கிளம்பி வந்து உட்காந்துக்கிட்டு தலைவலிக்குது, அதான் ஒரு மாத்திரை வாங்கலான்னு வந்தேன், வேறு எதுக்கு வருவேன் ஹோட்டலுக்கு, காஃபி குடிக்க தான், காஃபி போட்டு தாரியா அப்படி இப்படின்னு கேட்டு இங்கேயே உட்காந்துருக்க. எதுக்கு நீங்கள் உட்காந்துருக்கீங்க, எனக்கு இருக்க பிரச்சனை போதும்னா, இல்லை அந்த கவுன்சிலர் வந்துட்டாருன்னா என்ன பண்ணுறதுங்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னாலும் கூட இவர் கேட்காம அங்கே உட்காந்துருக்க. அந்த கவுன்சிலரும் வந்து மிரட்டிட்டு எனக்கு பூரி வேணுங்கிறார். பூரி இல்லை, இட்லி தோசை தான் உடம்புக்கு நல்லது, பூரி ஆயில் ஐட்டம் ஒத்துக்காதுன்னு வேணும்னே வந்து அப்படியே கோபிக்கு நக்கலாக பேச, அதை ரசிக்கிறது யாருன்னு பார்த்தா செல்வி ரசிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஆனால் பாக்கியா ஒரு மாதிரி ஏன்டா நீ இப்படி பண்ணுறங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நல்லா அந்த கவுன்சிலர் தெரியுது பிரச்சனை வேணானே அப்படின்னு அவங்க ஆட்கள்லாம் சொன்னதுனால கிளம்பி கோவமாக போயிடுறாரு. போனதுக்கப்புறமா இவங்க கடையை சாத்திட்டு மொத்தமாக கிளம்பி போகிற வரைக்கும் இவர் கூடவே இருந்துட்டு அதெல்லாம் ஹெல்ப் பண்ணிவிட்டு இவங்க பைக்கில் போகும்போது கார்லேயே பின்னாடி வர்றாரு. எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பாதுகாப்புக்குங்கிறாரு. இதெல்லாம் வேணாம் சொன்னால் புரிஞ்சுக்கோங்கன்னு சொன்னாலும் இவர் கேட்காம நீ போயிட்டே இரு போயிட்டே இருங்கிறாரு. நேராக வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அங்கே ஈஸ்வரி பாவமாக முழிச்சிட்டு இருக்கிறத பார்த்து டக்குன்னு ஈஸ்வரி கிட்ட போய் ஆறுதலாக அவங்க பாக்கியா பேச ஆரம்பிக்க, என்கிட்ட நீங்கள் பேசவே மாட்டேற நீ இப்போல்லாம் பாக்கியா அப்படின்னு இவங்க எல்லா கேவலமான வார்த்தையும் சொல்லிட்டு இப்படியும் வேற பேசுகிறாங்க. பிள்ளைங்களையே தூண்டி விட்டாங்க அம்மாவுக்கு எதிராக. நீ அதெல்லாம் ஹோட்டல்லாம் மூடிட்டு வீட்டில் இருன்னா அதெல்லாம் முடியாதுன்னு இவங்க சொல்லாது. சொன்னதுக்கப்புறமா வந்து இப்போ ஒன்றா வந்து படுத்துக்கிறாங்க. கீழே இவங்க படுத்துக்க அவங்க மேலே படுத்துக்கன்னு சொல்லிட்டு ஒரே ரூமில் படுத்து தூங்குறாங்க. தூங்குனதுக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இங்கே இப்போ இனியா காலையில் வந்து அவங்க மாமனார்கிட்டக்க நான் ஹோட்டலில் போய் பார்த்துக்கிறேன், எனக்கு போர் அடிக்குதுன்னா டிவி பாருங்கிறாங்க. போய் அதை போய் ஹோட்டலில் நான் பார்த்துக்கிறேன்னு திருப்பி திருப்பி கேட்க அந்த நித்தி சொன்ன கோவமாக எங்கள் அப்பாட்ட எடுத்து பேசுறியான்னு கத்த, நீ ஒன்றும் இதுக்கெல்லாம் பண்ண வேணாம், நீ என்ன பண்ணு உங்கள் அம்மாட்ட சொல்லி இருக்கிற ஹோட்டலை மூட சொல்லி எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குங்கிறாங்க. நீ யாரையும் அதை சொல்கிறதுக்குன்னு இவங்க கேட்கணும். ஆனால் அதை கூட கேட்க முடியாத சுச்சுவேஷனில் மாட்டி சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க இனியா. இனியாவுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப நாள் நீடிக்கிற மாதிரி எனக்கு ஏதோ தோணலை. உங்களுக்கு என்ன தோணுது, இந்த கதை எப்படி போகுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.